ஓம் சாமியே சரணமையப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கார்த்திகை திருநாள். இந்த திருநாளில் வந்து திருப்பரங்குன்றம், மதுரை மாவட்டத்தில் வந்து திருப்பரங்குன்றம் நமது முருகன் மலை, கந்தர் மலை, கந்தர் மலையில் வந்து தீபம் ஏற்ற சொல்லி இந்து முன்னணி சார்பாக வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து மேலே வந்து உச்சி மலையில் வந்து தீபம் ஏற்ற சொல்லி உத்தரவு இது பண்ணாங்க. இந்த திமுக அரசு காவல்துறையை அடியாளாக பயன்படுத்தி, அதாவது கூலிப்படையாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறது காவல்துறை. நீங்கள் இந்து மக்களுடைய முருக கடவுள் தீபம் ஏற்றுறதுக்கு நீங்க எதுக்கு தடை பண்றீங்க? உத்தரவு, அதாவது சட்டத்தை மதிக்க, சட்டத்தவே மதிக்கிறதே கிடையாது. அப்போ சாமான மனுஷனை நீங்க எவ்வளவு பொய் வழக்கு போடுவீங்க காவல்துறை? ஆ? நீங்க உச்ச நீதிமன்ற உத்தரவை மீறிய நீங்க இந்த செயல்பட்டுக்கிறீங்கன்னா, ஒரு சாதாரண மக்களை நீங்க எவ்வளவு காவல்துறை நீங்க உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த அரசியலுக்கு, அதான் நீங்க கூலிப்படையா தானே செயல்பட்டுக்கிறீங்க. அப்ப ரவுடிசம் பண்ணும் கூலிப்படைக்கும் உங்களுக்கும் என்ன இது? அதுதான் இப்போ வந்து நீங்க திருப்பரங்குன்றத்துல பண்ணிக்கிறீங்க, ஒரு அநியாயம் பண்ணிக்கிறீங்க. இந்த திமுக அரசு உச்சநீதிமன்ற உத்தரவை நீங்க மீறி உங்க அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு கலெக்டர் நூத்தி நாற்பத்தி நாலு பத்து உத்தரவு போட்டாரு. அப்ப அவரு ஐயா சொன்னது உண்மைதான். அவர் அந்த ஜி சொல்றாரு, அந்த சாமி ஜி சொல்றாரு, என்ன சொல்றாரு? நூத்தி நாற்பத்தி நாலு தடவை உத்தரவு போட்டிருக்கீங்கன்னா நாங்கள் மூணு பேர் இருக்கோம், இத்தனை காவல்துறை எதுக்கு நீங்க படையோட இருக்கீங்க? அங்க இத்தனை படையோட நீங்க எதுக்கு காவல்துறை இருக்கணும்? அதாவது உச்ச நீதிமன்றம் என்ன உத்தரவிட்டு இருக்கு? முறைப்படி வந்து நீங்க பாதுகாப்பாக கூட்டு போய் விளக்கு ஏத்தணும்னு தான் உங்களுக்கு உத்தரவு போட்டிருக்கு உச்ச நீதிமன்றம். நீதியரசர் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. அப்ப நீதியரசர் வந்து நீங்க உத்தரவு போட்டதவே வந்து நீங்க ஏற்றுக்கொள்ளாமல் மதிக்காமல் நீங்க இவ்வளவு அநீதியை பண்ணிக்கிருக்கீங்க. அதாவது மாமன்னர் மருது பாண்டியர்கள் எவ்வளவு போராடியவர்கள், இந்த தேசத்திற்காக ரத்தம் சிந்தியவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். அப்படிப்பட்ட வம்சத்தை மீண்டும் போராட்ட களத்தில் சந்திக்க வச்சிடாதீங்க தயவு செய்து. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எங்களை தூண்டுனீங்க. ஏன்னா நாங்களாம் சிவபக்தர்கள், மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சிவபக்தர்கள். காளையார் கோவிலை இடிக்கணும் சொன்னதுக்காக வெள்ளக்காரன் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏதாபத்தி காளையார் கோவிலை இடிக்கணும் சொன்னதுக்காக மாமன்னர் மருதுபாண்டியர்கள் தூக்கு மேடை முத்தமிட்டவர்கள். அப்படிப்பட்ட வம்சத்தில் வந்தவங்க நம்ம. அப்படிப்பட்ட தமிழ் குடை உறவுகள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் கூட போராடியவர்கள் வம்சத்தில் இருந்தவங்க பூராமே போராட வச்சிடாதீங்க. இந்த திமுக அரசு ரொம்ப அநியாயம் பண்ணிக்கிறீங்க இந்து மக்களுக்கு. ஏன் இந்த அறநிலைத்துறை நீங்கெல்லாம் போய் முஸ்லிமுக்கு அறநிலைத்துறையாக இருக்கணும் தானே, கிறிஸ்துவர் ஆலயத்துக்கு அறநிலைத்துறையாக இருக்கணும் தானே, ஏன் இந்து மக்கள் தான் எங்க கிடைச்சோமா நாங்கள்? எங்கள் தெய்வத்தை கும்பிட்றதுக்கு என்னடா தடை நீங்கள் பண்ணுறீங்க? ஆ, எங்கள் தெய்வத்தை தடை பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன தடை? அதனால தான் பிள்ளையார்பட்டியில் இன்னமும் அறநிலைத்துறை தேவஸ்தானம் பண்ணுது, தேவஸ்தானம் எடுத்து நடத்தி கொண்டு இருக்கிறது அறநிலைத்துறையை. அறநிலைத்துறையை ஓடி போயிடுறா அப்படின்றுச்சு. ஆ, இந்த மாதிரிலாம் நடக்கும்னு. திருப்பதி அரசாங்க அறநிலைத்துறைக்கு வேலையே கிடையாது. அப்போ நீ தம் தமிழ்நாட்டில் வந்து நீ என்ன அரசியல் பண்ணுறீங்க? அழிவு அழிவை தேடி போய்க்கிருக்கீங்க. அழிவை தேடி இந்த அதிக நீங்கள் அதிகாரிகள்லாம் நீங்கள் அந்த தள்ளுறது, ஒரு பக்தர்களை நீங்கள்லாம் தள்ளி இழுக்க இழுத்துட்டு இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. ஏன்னா இந்த ஆட்சி வந்து இதோட முடிய போகுது. வகுறு எரிஞ்சு சொல்கிறான் அவரு, வகுறு எரிஞ்சு சொல்கிறான். தயவு செய்து இன்னைக்கு நடந்த நிகழ்வுகள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் எவ்வளவு அராஜகம் பண்ணிக்கிறீங்க காவல்துறை. உச்ச நீதிமன்ற உத்தரவே நீங்கள் மீறிக்கிட்டு நாங்கள் நூற்றி நாற்பத்தி ஆறு விட்டுருக்கோம். சிஎஃப், அதை மத்திய அரசு சிஎஃப் வீரர்களை நீங்கள் தடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லாம் வந்தீங்கன்னா உங்கள் எல்லாத்தையும் மேலேயும் வழக்கு போடுவோம், அரெஸ்ட் பண்ணுவோம். பூச்சாண்டி காமிச்சுக்கிறீங்க. ஆ, உச்சநீதிமன்ற வழக்கவே மீறி நீங்கள் இது பண்ணிக்கிருக்கீங்கன்னா அப்போ யாரு நீங்கள் உங்களுக்கு உங்களை வந்து கூலிப்படையாக மாற்றிக்கிருக்காங்க இந்த தமிழக அரசு, மு க ஸ்டாலின் அரசு, அறநிலைத்துறை சேகர் பாபு அரசு வந்து, சேகர் பாபு அரசு வந்து இப்போ வந்து மு க ஸ்டாலின் அரசு இல்லை, சேகர் பாபு அறநிலைத்துறை சேகர் பாபு அரசு வந்து உங்களை வந்து கூலிப்படையாக மாற்றிக்கிருக்காரு. சரிங்களா? காவல்துறை நீங்களாம் வந்து மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் காவல்துறை. இந்த மாதிரி வந்து சட்டத்தை மீறி, உச்சநீதிமன்ற சட்டத்தை மீறியே நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்கள் நீங்கள் எந்த எல்லை வைக்க வேணாலும் போல போவீங்க போலயே. இந்த அரசு வந்து க நீங்கள் அடியாளா இருந்துக்கிட்டு நீங்கள் எல்லாமே பண்ணுவீங்க போலயே. அப்போ சாதாரண மக்கள்லாம் ஈஸியாக கேஸு தப்பு பண்ணுற கஞ்சாடி கஞ்சா விற்கிறவன் எல்லாத்தையுமே, அதாவது சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுற கூட்டத்தினருக்கெல்லாம் வந்து நீங்கள் விட்டுட்டு இந்த மாதிரி ஆன்மீகவாதிகளா, தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களா இந்த மாதிரி வந்து நீங்கள் சட்டையை பிடிச்சி இழுக்கிறது இப்படிலாம் வந்து அவமதிப்பு, அது ரொம்ப தவறு, ரொம்ப ரொம்ப தவறு பண்ணுறீங்க. இந்த மக்கள் பூராமே வந்து வகுறெறிஞ்சு அவரெல்லாம் பேசுகிற அவர் அந்த சாமியை வகுறெறிஞ்சு பேசிக்கிருக்காரு, பேச சொல்லிக்கிருக்காரு. ஆ அந்த உணர்வு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப தப்பு பண்ணுறீங்க காவல்துறை. காவல்துறையே நீங்கள் வருத்தப்படுவீங்க. இந்த ஆட்சி மாறுறப்ப வந்து எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நீங்கள் சொல்கிறீங்களா நாங்கள் வந்து லைவாக பார்த்துக்கிருக்கோம் அப்படின்றீங்க, உங்களை பூரா லைவாகத்தே ஆக்டிவிட்டி உங்கள் ஆக்டிவிட்டி பூராமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அரசியல் மாறும், ஆட்சி மாறும், ஆன்மீக அரசியல் வரும் களத்தில் தமிழகத்தில். அப்போ தெரியும் காவல்துறைக்கு. அதான் சொல்லியிருக்காருல, சட்டப்படி நீங்கள் உச்ச நீதிமன்றத்தை மதிக்கலை, அந்த ஜாமிஜி சொன்னது போல் சட்டத்தை நீங்கள் மதிக்காதனால அந்த சட்டமே உங்களை வந்து நீங்கள் எப்படி தடுத்தீங்களா அதை நீங்கள் சல்யூட்டு, அவர் சொன்னார் வருங்க, சல்யூட்டு முருக பக்தர்கள் பூரா நீங்கள் சல்யூட்டு அடித்து நீங்கள் பாதுகாப்பு கூட்டு போய் நீங்கள் மேலே தீபத்தை விடுவீங்க. அந்த நிலைமைக்கு வரும். மத்திய அரசு பவர் தெரியாமல் இருக்கீங்க, பிஜேபியோட மோடியோட பவர் தெரியாமல் இருக்கீங்க. இன்னைக்கு இந்திய பாரத தேசம் பாதுகாப்பாக இருக்குன்னா அடுத்த நாடு பயந்து கை கொடுத்துக்கிருக்கேன் மோடிஜிக்கு. அப்படிப்பட்ட தேசத்துக்காக ஆன்மீகம் சார்ந்தும் இந்து மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் பாரத தேசத்திற்காக பாரதிய ஜனதா கட்சி முருகப்பத்தர்களையும் முருக பக்தர்களையும் இந்து முன்னணி முருக பக்தர்களையும் நீங்கள் அவமதித்து இழுத்து சென்று எவ்வளவு அநீதி பண்ணிக்கிறீங்க. இது தவறான விஷயம். தயவு செய்து சமுதாயத்தை தூண்டி பெரும் போராட்டத்தை சந்திக்க விட்டுறாதீங்க. அதனால் வந்து இதோட நிறுத்திக்கங்க. உங்களுக்கு உச்சநீதிமன்றமே சரியான பாடத்தை, இன்னைக்கு நடந்த விஷயத்த உச்சநீதிமன்றம் பாடத்தை புகட்டும். ஒட்டுமொத்த இந்து மக்கள் அனைவரும் தயவு செய்து, ஆரம்பத்திலிருந்து நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், இந்து மக்கள் இந்துவாயிரு, தயவு செய்து இந்த திமுகவுக்கு சும்படிக்காத, தெய்வமே இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்மளாம் வந்து ஆன்மீகத்திலையும் நம்ம முன்னோர்களையும் வணங்கி எப்படி நம்ம வழிபட்டு கொண்டிருக்கிறோம், அப்படி நம்ம ஆன்மீகத்துக்கே துறையாக செயல்பட்டு இருக்கும் இந்த திமுகவை விரட்டி அடிப்போம். தயவு செய்து இந்து மக்கள் அனைவரும் ஒற்றுமையா இருங்க. தயவு செய்து உன்னை வேண்டி வேண்டி கேட்கிறேன். ஐயப்பனை சுமந்து நான் சொல்கிறேன், இந்த அரசியல் வந்து சரியில்லை. ஏன்னா அந்த மதுரையில் பார்த்தீங்கன்னாலே தெரியுமே, அந்த திமுக ஆட்சி தானே இரநூறு கோடி ஊழல் மதுரை மாநகராட்சியில். இப்போ பாருங்க, பூரா சாக்கடை கழிவு நீர், குடிநீர் கூட சாக்கடை கழிவு நீர் மதுரையில். ரோடு சரியில்லை, அங்கங்கே பூரா குப்பை, பூராமே சாக்கடை. மதுரையே வந்து நம்பர் ஒன் அசுத்தம் என்ற பெயர் நம்பர் ஒன் வாங்கியிருக்கு. அப்போ வந்து எப்படி இந்த அரசாங்கம் நடத்திக்கிருக்குன்னு பாருங்க. ஏன்னா ஆன்மீகம் அந்த ஆன்மீகம் சார்ந்து அரசியல் வந்தா தானே சுத்தமா இருக்கும். ஆன்மீகம் சார்ந்து வந்தா தானே சுத்தமா இருக்கும் அந்த நாடு, இந்த தமிழ்நாடு. ஆன்மீகம் சார்ந்து அப்பதானே பக்தியோட சுத்தமா இருப்பாங்க. இப்ப ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கேன், ஆன்மீகம் சார்ந்திருக்கேன், காலைல விடிய காலையில குளிக்கணும், சுத்தமா இருந்து நைட்டும் குளிக்கணும், குளிச்சு சுத்தமா இருந்து மனசு வேதனையா இருக்கு. நீங்க இப்போ காவல்துறை வந்து ரொம்ப அராஜகம் பண்றீங்க, சட்டத்தை மதிக்காம. மற்ற தயவு செய்து இந்த வீடியோ வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்க்க பார்க்க வேண்டும். தமிழகத்தில் ரொம்ப அநீதி நடந்துக்கு இருக்கு, மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை. ஏன்னா பூராமே வந்து காவல்துறையே வந்து அரசியல்வாதி, அதாவது இப்போ உள்ள ஆளுங்கட்சி அரசியல்வாதிக்கு வந்து அடியாள் வேலை செய்கிறாங்க, மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா இப்போ இன்னைக்கு நடந்த அந்த மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை திருநாள்லேயே தெரிஞ்சிருச்சே உங்க இது பூராமே. நீங்க தடுக்க போய் தானே எங்க முருகனை நாங்க வழிபட போறோம், நீங்க எதுக்கு ஏன் தடுக்கிறீங்க பேரிக்காடு போட்டு?
பேரிக்காடு போட்டு நீங்க எங்க எங்க முருகனை நாங்க தரிசிக்க போறோம், எங்க அதை போய் நீ எதுக்கு தடை பண்ற? நீ எதுக்கு தடுக்கிற பேரிக்காடு போட்டு? நீ தடுக்காம இருந்தேன்னா அவங்க வாட்டுக்கு பொறுமையா போய் சாமி கும்பிட்டு வந்துருவாங்கல்ல. நீங்க தடுக்க தடுக்க தான் இந்த போராட்டம் வெடிக்க போகுது. நீங்க தூண்டுறதுக்கு காரணமே நீங்க தான். இந்த ஒரு கம்யூனிஸ்ட், ஐயோ ஒரு கம்யூனிஸ்ட்னா மக்கள் பிரச்சனைய கையில் எடுத்து போராடணும். அவங்களாம் அப்படிலாம் கிடையாது. இப்போ மதுரையில எப்படி கிடக்கு இதெல்லாம் கிடையாது. ஏன்னா நீங்க பூரா பொட்டி வாங்கிட்டீங்க, அதனால அமைதியா இருக்கீங்க. ஏன்னா எனக்கு ஆரம்பத்துல இருந்து தெரியும், கம்யூனிஸ்டுக்காரர்கள் வந்து தா பாண்டியன் இருந்தாரு, அதுக்கு முன்னாடிலாம் வந்து மூத்த இதெல்லாம் இருந்தாங்க. அப்புறம் இருக்கிறப்பெல்லாம் வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து கரெக்டாக இருந்தாங்க. என்னைக்கு வந்து திமுகவோட சேர்ந்து நீங்க பொட்டி வாங்கினீங்களோ அன்னைக்கே போச்சு மக்கள் பிரச்சனை, கம்யூனிஸ்டுக்கு மதிப்பே இல்லை. ஆ நீ தூண்டி விடுற. இப்போ பூராமே வந்து இங்க காவல்துறையை தூண்டி விடுறது பூராமே இந்த திமுகவில் இருக்கிற அதிகாரம் தான். திமுகவில் இருக்கிற அதிகாரம் தான். ஏன்னா கூட்டணி வந்து கம்யூனிஸ்டா, ஆ அடுத்து வந்து அறநிலைத்துறையில் யாரு எல்லாமே தெரியும். அதனால வந்து இவங்க பூராமே வந்து மக்களை வந்து திசை திருப்புறதுக்கு இது பண்றாங்க. அதனால வந்து ஒட்டுமொத்த இந்து மக்களும் தயவு செய்து நம்ம முருக பக்தர் மாநாடுக்கு எப்படி நீங்க ஒற்றுமை காமிச்சீங்களோ அது போன்று ஒவ்வொரு இந்துவும் தயவு செய்து நீங்க உண்மையிலே இப்ப நம்மளாம் சொல்லுவோம்ல, நம்ம குலசாமிடா, நம்ம நம்ம குலசாமிக்கு மாசி மாசம் எல்லா வருஷத்துக்கு ஒரு நாள் நாளும் நம்ம குலசாமியை போய் வேண்டிட்டு தான் வரோம். நீ அந்த கட்சியில வந்து கடவுளே இல்லைன்னு சொன்னாலுமே வந்து நீங்க போய் சாமியை கும்பிட்டுட்டே வரீங்க. அப்படிப்பட்ட நம்ம இந்து மக்கள் இவ்வளவு அநீதி நடக்குது. நம்ம தீப திருநாள்ல வீட்டில் அனைவரும் தீபம் ஏத்துறோம். அப்ப ஒரு கோயில்ல வந்து திருவண்ணாமலையில வந்து உச்சி மலையில வந்து ஏன் தீபம் இன்னமும் ஏத்திக்கிருக்காங்க? ஏன்? இது பாரம்பரியமாக ஏ ஏற்றப்பட்ட தீபம் தானே, இதை ஏன் மறைக்கப்படணும்? இப்படி இப்படியே நம்ம இந்து மக்களை அழிக்கணும்னு முடிவெடுத்தது அந்த தமிழ்நாடு. எதுக்கு பிஜேபி அந்த திமுக வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா வந்து நம்ம இந்து மக்கள்லாம் வந்து உஷாராயிருவோம், பூராமே ஆன்மீகம் சார்ந்து கோயில்கள்லாம் வந்து காக்கப்பட்டுரும். ஏன்னா இவர்கள் வந்து எப்படின்னு பாருங்க, நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறணும் இந்து மக்களே, நம்ம காசை வாங்கிக்கிட்டு அறநிலைத்துறைகள் நம்ம காசை வாங்கிக்கிட்டு எவ்வளவு அதிகாரம் பண்றதுன்னு பார்த்தீங்களா? தெரியுதா? இப்ப தெரியுதா? ஆ? அதனால இந்து மக்கள் முடிவெடுத்துக்கங்க. இனி வரும் காலங்களை யாரை தேர்ந்தெடுக்கணும்? ஆன்மீக அரசியல் வந்தாத்தே நல்லா இருக்கும்.
நான் தான் சொல்றேன்ல ஆரம்பத்துல இருந்து பிஜேபி வந்தாத்தே தமிழ்நாடு நல்லா இருக்கும். நான் வந்து ஓ பிஜேபிக்கு ஆதரவாக பேசுறேன்னு நினைக்காதீங்க. நம்ம இந்து மக்களுக்கு பாதுகாப்புனா பிஜேபி தான். இந்து சார்ந்து எந்த அமைப்பா இருந்தாலும் சரி, இந்து மக்களுக்கு. ஏப்பா முஸ்லீம் மக்களோ அவர்களெல்லாம் வந்து என்ன பார்த்து பேசுவாங்க தெரியுமா? ஏன்னா நம்ம டிரைவிங் போறதுனால எல்லாமே கேட்டுக்கிட்டே இருக்கோம். அவங்களாம் வந்து என்ன இது பார்த்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? கரெக்டா நம்மளுக்கெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம டிஎம்கேத்தையும் போடணும். ஆனால் இப்போ மாறிடுச்சு. இருந்தாலும் சொல்கிறேன், கிறிஸ்தவர்களாம் நம்ம நம்ம புரியுதா? இதுதான் விஷயம். அவங்க வந்து அவ்வளோ ஒற்றுமையா இருக்காங்க. மதம் மாற்றுறதுக்கும் மத மாத்துறதுக்கும் அவ்வளவு முயற்சி பண்ணிக்கிருக்காங்க. ஆனால் நம்ம இந்து மக்கள் தான் கேனத்தனமாக கேனத்தனமாக போயிருக்கோம். இப்படியே வந்து நம்ம இந்து சார்ந்து நம்ம ஓட்டு போடாதனாலதான் தெய்வம் இல்லைன்னு சொல்றியா அவனுக்கு ஓட்டு போடுறான் காசை வாங்கிக்கிட்டு. அதனாலதான் வந்து அவன் தெரிஞ்சுக்கிறாங்க, இவங்க மழுமட்டைய, இவங்க என்னதான் இது பண்ணாலும் நம்மளுக்கு காசை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற நிலைமையை உருவாக்கிடுவாங்க. அதனால தயவு செய்து இந்து மக்கள் தெளிவாக இரு. உச்ச நீதிமன்ற வழக்கு போட்டும் உச்ச நீதிமன்றம் ஐயா நீதிபதி நீதியரசர் வழங்கிய உத்தரவை மீறி காவல்துறை செயல்பட்டிருக்கு, தடுத்திருக்கு. இதுக்கு உண்டான தண்டனைகளை இந்த காவல்துறையே நீங்கள் வந்து இந்த அரசியல்வாதிகள் பேச்ச கேட்டு நீங்கள் தடுத்தீங்க, உங்களுக்கு ஆப்பு பின்னாடி காத்துக்கு இருக்கு. ஏன்னா நாளைக்கோ இல்லை நாளை கழிச்சோ இல்லை மிக விரைவில் உங்களுக்கு சாமிஜி சொன்னது போல சல்லிட்டு அடித்து நீங்கள் மேலே வரைக்கும் போய் கூட்டு போய் தீபம் ஏற்ற விடுவீங்க. எவ்வளவு பாருங்க, எவ்வளவு அக்கிரம அநீதிகள் நடந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. ஆ எவ்வளவு அநீதி அக்கிரமம் நடந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. அப்படியே பார்க்க பார்க்க நான் இன்னைக்கு வந்து நாங்க இன்னைக்கு கார்த்திகை திருநாள வந்து சிவகங்கை சீமையில வந்து ஆஹ் அது நம்ம தேசத்திற்காக பாடுபட்டு வெள்ளக்காரனை எதிர்த்து வாழேந்தி போராடியவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் தான் இல்லத்துல ஆலயம் கட்டி வழிபடுறதுக்கு அவ்வளவு தடைகளை மீறி அங்க சிவகங்கையில இன்னைக்கு ஆஹ் கோயில் கட்டி ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சிலை வைத்து ஆலயம் எழுப்பி அந்த பூஜைக்கும் கலந்து கொண்டு இன்னைக்கு அந்த வேலையை நாங்கள் முடிச்சுட்டு இன்னைக்கு ரொம்ப அலைச்சல், அந்த அலைச்சலையும் நாங்க மீறி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க நடக்கிறது பூராமே ஒவ்வொன்று ஒவ்வொரு அசைவுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க என்னென்ன பண்றீங்க, காவல்துறை என்னென்ன பண்றாங்க பூராமே. நீங்க எப்படி பேரிக்காடு போட்டு தடுத்துக்கிறீங்க, எப்படி பேரிக்காடு போட்டு தடுத்துக்கிறீங்க பக்தர்களை? அப்போ வந்து கோபம் தானே வரும். இப்ப காவல்துறை வந்து நீங்க தடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கோபம் தானே வரும் மக்களுக்கு, பக்தர்களுக்கு. தெய்வத்தை உங்க எங்க முருக கடவுளை, எங்க கார்த்திகேயனை நாங்க வழிபடுறதுக்கு நீங்க த முட்டுக்கட்டை போட்டீங்கன்னா, தடுத்தீங்கன்னா அப்ப எல்லாத்துக்குமே கோபம் வரத்தானே செய்யும். நீங்க இவ்வளவு அநீதி, இப்ப நீங்க உச்ச நீதிமன்ற உத்தரவே நீங்க தடுத்துக்கிறீங்க, அதவே தடுத்து அப்ப எவ்வளவு உச்ச நீதிமன்ற உத்தரவை நீங்க தடுத்தவங்க சாதாரண பக்தர்களை நீங்க என்னென்ன குடும்பப்படுத்த மாட்டீங்க, குடும்பப்படுத்திட்டீங்க. முருகனை அசால்ட்டா நினைச்சுக்கிறீங்க. வெற்றிவேல் தமிழ் கடவுள் முருகனை வந்து நீங்க பக்தர்களை அசால்ட்டா நினைச்சுக்கிறீங்க. தண்டிக்கப்படுவீர்கள். அனைவரும் இந்து மக்கள் ஒன்றிணைந்து இனி வரும் காலங்கள்ல நீங்க திருந்துவீங்க. ஒதுங்காமல் ஒன்று கூடுங்கள், வெற்றி நிச்சயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சாமியே சரணமையப்பா.